வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவு வந்து எதை பற்றி அப்படின்னா, மாடு வளர்ப்பவங்க கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணக்கூடியதாங்க. அதாவது பால் ரேட் வந்து கம்மியாயிருச்சு. இந்த டயத்தில் வந்து புதிதாக மாடு வாங்குறவங்க வந்து வாங்கலாமா, இல்லை வந்து நம்மகிட்ட இருக்க மாடை வந்து விற்பனை செய்யலாமா அப்படின்ட்டு நம்ம சொந்த அனுபவத்தை வச்சு தான் நம்ம வீடியோ வந்து பதிவிடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, திடீர்னு வந்து பால் ரேட் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி என்னுடைய பால் அப்படிங்கிறது 29 ரூபாய்க்கு வரைக்கும் வந்துருச்சுங்க. இன்னும் வந்து குறையிறக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குச்சி தீவனம் இல்லாத அடர் தீவனம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவுமே மக்காச்சோளம் அப்படிங்கிறது கேஜி வந்து 32 ரூபா வந்துருச்சா வாங்கி அரைக்கிறது. அதே மாதிரி மற்ற விலையும் எதுவுமே குறையலை. பருத்தி விதை வேறு இன்றைக்கி வந்து 80 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அதுவுமே இப்போ ரேட்டு வந்து குறையலை. ஸோ இப்படி எந்த ஒரு மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய எதுவுமே ரேட்டுக்கு வந்து குறையலை. ஆனால் வந்து பால் ரேட்டு வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா இப்போ வந்து புதிதாக மாடு வாங்குறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாட்டோட வந்து முதுகெலும்பு அப்படின்னா விவசாயி தான். அதே விவசாயிக்கே ஒரு முதுகெலும்பு அப்படின்னா மாடு வளர்ப்பு தான். ஏன் அப்படின்னா தினந்தோறும் வருமானம், அதாவது வந்து நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கே வந்து மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். நான்லாம் மாடுகள் வளர்த்து தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து பால் ரேட் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிடுச்சு சடனாக. இப்போ வந்து நம்ம பெருசாக வந்து மாடு மேய்க்கிறவங்க வந்து ஒரு 25% வந்து மானாவாரி நிலத்துல வந்து சோளத்தட்டு போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து கையில் பிடிச்சிட்டு மேய்க்கிறவங்க தான் 25% இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ உலர்குளம் வந்து 230 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அப்படி வந்து வாங்கி வந்து அவங்களுக்கு வந்து மாடுகளுக்கு கொடுத்தா அப்படின்னா அவங்களுக்கு வந்து லாபமா அப்படின்னா தெரில. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம பால் ரேட்டில் வந்து ஒரு 5 ரூபா அப்படிங்கிறது உலர்குளமே தனியாக வந்து போயிடும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தற்போது வந்து இருக்கிற சூழ்நிலையை வந்து சமாளிக்க முடியாமல் அவங்க வந்து இப்போ சேல் பண்ணிடுவாங்க. அதாவது பெரும்பாலான மாடுகள் வந்து எப்போது வந்து விற்பனையாகும் அப்படின்னா, ஒன்று வந்து அவங்க மடிநோய் வந்து காம்பில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், இல்லாட்டி வந்து கன்றை வளர்த்து மாடாக்கி விற்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லாட்டி கறவை திறன் குறைவான மாடுகளை வந்து சேல் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த டயத்தில் வந்து ரொம்பவே தரமான மாடுகள் வந்து அவங்களுக்கு வந்து உணவு தர முடியாத சூழ்நிலையில் வந்து நிறைய பேர் வந்து சேல் பண்ணுவாங்க. முழுவதுமே அவங்க வந்து அந்த மாட்டை நம்பி தான் இருப்பாங்க. அதாவது வருமானத்துக்கு வந்து வேறு வழி அப்படின்னா, நம்மனா ஆடு வச்சுருப்போம், கோழி வச்சுருப்போம், அதுக்கப்புறம் கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க வந்து முழுவதுமே நான் அந்த மாட்டை நம்பி இருக்கனால அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து விற்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து மாடோட ரேட்டு அப்படிங்கிறது வந்து கம்மியாக தாங்க இருக்கும். எங்கள் ஊர் சைடே வந்து நிறைய பேர் வந்து மாட்டை வந்து நல்ல மாடுகளுமே வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பால் ரேட்டு குறைஞ்சது வந்து கொஞ்சம் மனசில் வந்து இதாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் புதுசாக மாட்டு பண்ணை வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் நீங்கள் வந்து மாடுகள் வாங்கி வளர்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து மாடு வளர்க்கலாம். அது கோடிட்டு காட்டக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, உலர்குளம் நீங்கள் தோட்டத்தில் ரெடி பண்ணி கொடுக்கணும், பசுந்தீவனமும் ரெடி பண்ணி கொடுக்கணும். நம்ம மாடு வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு நம்ம கூளைக்கட்டு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். ஸோ வந்து நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக இந்த சமயத்தில் வந்து மாடு வாங்கலாம்.
நம்ம மாட்டு பண்ணையும் அமைக்கலாம். இப்போ அடுத்து மாடுகள் வந்து விற்கலாமா அப்படின்னா, நீங்கள் வந்து உலர்குளம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த வீடியோலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மாடுகள் வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மியாக இருக்கும், நல்ல தரமான மாடுகளுக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால சொல்கிறேன். ஸோ வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நம்ம மற்றதில் ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம இதில் போடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இப்போ பால் ரேட்டு கம்மியாக இருக்கும் சூழ்நிலையிலும் என்னுடைய மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது எனக்கு லாபகரமாக தான் இருக்குது. அதை நான் எப்படி லாபகரமாக கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் நான் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றிங்க. Like and subscribe. Thank you for full video வாட்சிங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். பாய்ங்க.